வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாரம் நம்ம குறிஞ்சி தோட்டத்தில் நடந்த சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். நம்ம கோழிங்களுக்கெல்லாம் சோறு போடுறோன்னா போதும், எங்கே இருந்தாலும் படையோடு வந்துடுவாங்க.
Do ba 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 do do ba do boo do do.
நம்ம மாடுங்கள்லாம் வந்து தண்ணி சட்டி சட்டியாக குடிக்கிறனால நம்மளால் பக்கெட்டில் வச்சு ஊற்ற முடியலை. பக்கெட்டில் வச்சாலும் அதை தட்டி விட்டுருது. அதுக்காக தோணுது தான் இந்த புது ஐடியா. இந்த ட்ரம்மை வெட்டி மாடுங்களுக்கு ஒரு பர்மனண்ட்டான வாட்டர் செட்டப் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கோம். இந்த ட்ரம்மோட விலை வந்து 1000 ரூபாய். அப்படியே இந்த ட்ரம்மை மலாக்க கவுத்து அலேக்கா கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிருக்கோம். இப்போ நாங்கள் இந்த ட்ரம்மை எதை வச்சு கட் பண்ண போகிறோன்னா, மார்பிள் கட்டரை வச்சு கட் பண்ண போகிறோம். இதில் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வீல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து உட்கட்டர் வீல் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதில் பார்த்திங்கன்னா பல்லு பல்லாக இருக்கும். இதே இது பிளெயின் வீல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா ட்ரம் வந்து ஹீட் ஆகி உருக ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம உட்கட்டர் வீல் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம ட்ரம்மை பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணியாச்சு. இதில் வந்து 200 லிட்டரில் 100 லிட்டர் தண்ணி வர ஃபில் பண்ணிக்கலாம். மாடு எவ்வளோ தேவைனாலும் மடக்கு மடக்குன்னு குடிச்சிடலாம். இந்த ட்ரம்லேருந்து கட் பண்ண பீஸை நம்ம தூக்கி போடாமல் டோர் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கட் பண்ணி தூக்கி போட்டோம்னா அந்த ட்ரம்முக்கு சப்போர்ட் இருக்காது. அதனால் நம்ம அந்த டோர் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பண்ண ட்ரம் செட்டப்பை போய் கரெக்டான இடத்துல வச்சாச்சு. அதோட மூடியை நம்ம மேலே கட்டிட்டோம். ஏன்னா அப்போ தான் மாடு குடிக்கும்போது டிஸ்டர்ப் ஆகாதுன்னு சொல்லிட்டு மேலே கட்டிட்டோம். இப்போ நம்ம மாடுங்களாம் கவலைப்படாமல் எவ்வளோ தண்ணி வேணாலும் குடிக்கலாம். அதால் தட்டி விடவே முடியாது. இந்த மாதிரி நம்ம தண்ணி வைக்கிறனால நம்ம மாடுங்களும் தொப்பை வெடிக்கிற அளவுக்கு தண்ணி குடிக்குது. அது ரொம்ப நல்லது.
குடி.
சத்தம் கேட்குதா? ஆசையாக உறிஞ்சி குடிக்குது.
நம்ம குறிஞ்சி தோட்டத்தில் இயற்கை மூலிகையெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் வல்லாரை. இந்த வல்லாரை எவ்வளோ அடர்த்தியாக படர்ந்துருக்குன்னு பாருங்கள். தரையே தெரியாமல் கேப்பே இல்லாமல் அப்படியே அடர்த்தியாக பறந்துருக்கு. இது எல்லாத்தையும் பறிச்சோன்னா ஒரு பெரிய கூட அளவுக்கு வந்துருச்சு. நம்ம வீட்டு தோட்ட காய்கறிகளோட இதையும் சேர்த்து விற்பனை பண்ணுறோம். இப்போ நம்ம புறா நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால அதை புறா ஷெட்ல இருந்து எடுத்து வெளியே விட்டுட்டோம். இப்போ அது பாட்டு ஜாலியாக தெரியுது. இந்த புறாக்கு நாங்கள் என்ன பேர் வச்சுருக்கோன்னா பீமா.
Do ba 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 do.
இந்த ஆண்டு கடலை விதைக்க போகிறோம். அதுக்கு நாங்கள் ஒரு 15 சென்ட் நிலத்தில் கடலை விதைக்கலான்னு முடிவெடுத்திருக்கோம். இந்த வாட்டி வேலையாளுங்க இல்லாமல் எல்லா வேலையும் நாங்களே செஞ்சு முடிக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. அதனால இப்போ பவர் வீடர் வச்சு நாங்கள் உழுதுட்ருக்கோம். இப்போ நம்ம உழுது முடிச்சாச்சு. அடுத்து நம்ம விதையை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு நாங்கள் கடலை வாங்கிட்டோம். இதிலேருந்து சின்ன கடலையும் பெரிய கடலையும் பிரித்து எடுக்கணும். பெரிய கடலையை வந்து நம்ம விதையாக பயன்படுத்த போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு சல்லடையை யூஸ் பண்ணி பிரித்து எடுக்கிறோம்.
கீழே விழுது பாருங்க, சின்ன கடலை பூரா கீழே விழுகுது, பெரிய கடலை பூரா மேலே நிற்கிது. இதெல்லாம் பெருங்கடலை. இன்னும் சலிச்சு நம்ம கொட்டி வச்சுக்கணும். கடலை பெருசாக இருக்கு.
இப்போ நம்ம சரியான விதையை வந்து பிரித்து எடுத்தாச்சு. இதை நம்ம சீடரில் இருக்க விதை பாக்ஸில் வந்து கொட்டுறோம். இந்த மாதிரி நம்ம ஏன் பெரிய கடலையை மட்டும் பிரித்து எடுக்கிறோன்னா, இதே இது சின்ன கடலையாக இருந்தால் ஒரு ஓட்டையில் 2 விதை வந்து உழுக வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம பெரிய விதையை மட்டும் பிரித்து எடுக்கிறோம். இதுக்கப்புறம் ரொம்பவே சிம்பிள். அப்படியே அந்த சீடரை வச்சு நம்ம ஜாலியாக வண்டி ஓட்டணும்னா விதை கரெக்டாக விழுந்துரும். நம்ம கரெக்டாக ஒவ்வொரு ரவுண்டு முடிஞ்சக்கப்புறமும் சீடரை திருப்பி வச்சா மட்டும் போதும். இதில் பெரிய வேலையே ஒன்றும் கிடையாது.
வரட்டா மாமே?
இப்போ நம்ம நல்லபடியாக விதைச்சும் முடிச்சாச்சு. அடுத்து நம்ம ஸ்ப்ரிங்க்லர் போட்டு தண்ணி விட போகிறோம். இந்த கடலை எப்படி முளைச்சி வருது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.